மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சேலஞ்ச் வீடியோ பண்ண போகிறோம். அதுக்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு மலை காட்டுக்குள்ளே சென்ட்ரலில் ஒரு ரயில்வே ட்ராக் போயிட்டுருக்கு. அங்கே நம்ம சேலஞ்ச் வீடியோ பண்ணுறதுக்காக தயாராக நிச்சிட்டு இருக்கோம். என்னடா இது இவன் ரயில்வே ட்ராக் நிச்சிக்கிட்டு சேலஞ்ச் வீடியோ பண்ணுறானே, ஒரு வேளை ரயில் வேலை தலையை வைக்க போகிறானா இல்லை ரயில் நிறுத்த போகிறானா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் அப்படிலாம் பண்ணக்கூடாது, ஏன்னா தப்பான விஷயம். அது நம்ம பண்ணோம் நாம் மாட்டிக்குவோம். அதனால் வந்து அந்த என்றைக்கும் வந்து அந்த விஷயம் மட்டும் பண்ணக்கூடாது. ஆனால் இந்த வீடியோ முன்னாடி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும்தான், அதாவது இந்த மாதிரி சேலஞ்ச் வீடியோ வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதில் மட்டும் அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா, நம்ம ரெட் லைட் ஏரியாவுக்கு மட்டும்தான் நிறையா ஃப்ரெண்ட்ஸும் சரி நிறையா மக்களும் சரி அதுக்கு நிறையா வியூஸும் போயிட்டுருக்கு, நிறையா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆனால் நாம் வந்து இயற்கையான விவசாயத்துக்கும் சரி பற்றி அதே மாதிரி இந்த மாதிரி சேலஞ்சு வீடியோ பற்றி நிறையா நம்ம வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணாலையும் பெருசாக வியூஸ்லாம் போக மாட்டேங்குது. தயவுசெய்து வந்து நெகட்டிவ்க்கு வந்து அதிகமாக வந்து சப்போர்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா வந்து நிறையா பாசிட்டிவான நியூஸும் இருக்குது இல்லையா? இந்த மாதிரி விவசாயம் இல்லாமல் நாம் இருக்க முடியாது. அது பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு விவசாயம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம சேலஞ்சு வீடியோக்குள்ளே போகலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா இப்போ வளவளன்னு பேசிட்டே தான் இருக்க முடியும், பேசினா பேசிட்டே தான் இருக்க முடியும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த ட்ரக்கு வரமே ரயில் ட்ரக்கு வரமே வந்து பார்த்திங்கன்னா அந்த புத்து சொல்கிறதுலாம் ஓட்டை ஓட்டையாக இருந்தது. இந்த ஓட்டைக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் எட்டி பார்க்கலான்னு பார்த்தா வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு பாம்போட இருந்துச்சா பயங்க, திடீர்னு வந்து பொந்துக்குள்ளே வந்து வெளியே வந்துச்சு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் பட் எதுவுமே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா அது ஹோல்ஸ் பார்த்திங்கன்னா சரியான பயங்கரமாக இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு கால் அமுட்டு இருந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் எப்படி கட்டணும்னு ஆரம்பிச்சு பார்த்திங்கன்னா அந்த வந்து இது கரையான் சொல்லுவாங்க, இது கரையான் புத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் மட்டும் பார்த்திங்கன்னா இந்த ரயில்வே ட்ராக் பார்த்திங்கன்னா பக்கத்துமே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு காடு, அதாவது ஃபாரஸ்ட்டு, அதெல்லாம் பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. அது இல்லாமல் அந்த வியூ பாயிண்ட்டும் சரி, அந்த மேகங்களும் சரி பார்க்குறதுக்கு நல்லா அற்புதமாக அழகாகவும் இருக்குது. நல்லா ரசிக்கக்கூடிய ஒரு காட்சியாக இது இந்த இடம் வந்து இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க, நல்லாவே ஜாலியாக ஹாயாக உட்காந்துட்டு போகலாம். அந்தளவுக்கு நம்ம இடமும் இருக்குது, நிழலும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எந்த ஏரியான்ட்டு நான் மறக்காமல் லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஏன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன், நான் எப்படி சொல்கிறது, அந்த சேலஞ்ச் வீடியோ எப்படி நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கும் புரியும். இப்போ எல்லாமே சேலஞ்ச் வீடியோ பார்க்க தயாராக இருக்கீங்களா மக்களே? வாங்க சேலஞ்ச் வீடியோக்குள்ளே இறங்கலாம். இப்போ ஜல்லிக்குள்ளே ஏற முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம ரயில் தண்டவாளத்தில் நம்ம இறங்கியாச்சு. என்னடா இவன் ரயில் தண்டவாளத்தில் இறங்கியாச்சு, இவன் ஒரு சூசைட் பண்ண போகிறானோ ரயில் நிப்பாட்ட போகிறானோ அப்படின்ட்டு நினைக்காதீங்க. நம்ம அந்த விஷயம்லாம் பண்ண மாட்டோம். இது ஒன்றும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ப்ராப்பர்ட்டி, இது இறங்கினா நாம் வந்து கழி தின்றுவோம். அதனால் அந்த விஷயம் பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா மறுபடியும் மறுபடியும் ஏன் சொல்லிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், நிறையா நண்பர்கள் வந்து நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி விட்றீங்க. அதனால் நிறைய வந்து சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, என்ன சொல்ல வரேன் என்ன நடக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு சேலஞ்ச் வீடியோ வாழ்க்கையில் யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சேலஞ்ச் வீடியோ டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். அது சொல்கிறது வடிவேல் டைலாக் சொல்லுவாங்களா, எது நம்ம பிரெட்டா உரமோ பேலா உரமோ தெரியாது, நம்ம எது பண்ணாலும் நம்ம உலகம் உத்து நோக்கி பார்க்கணும் அப்படின்ற ஒரு டைலாக் கொடுவார் தலைவர். அதே மாதிரி தான் நம்ம இன்றைக்கி நம்ம ஒரு சேலஞ்ச் எப்படி எதாவது சொல்கிறது, இந்த உலகத்தில் யாருமே பண்ணியிருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு ஒரு மெயினாக பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த ரயில்வே பாலமானது எவ்வளோ ஹைட்டு இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஆனால் இதில் ரயிலேருந்து போகும்போதும் கீழே பார்த்தா நமக்கே தலை சுற்றி கீழே விழுந்துருவோம். ஆனால் இங்கே தான் நம்ம சேலஞ்ச் வீடியோ பண்ண போகிறோம். தம்பி எப்படா இங்கே இந்த சேலஞ்ச் வீடியோ எங்கே பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த ஏணி இருக்கு இல்லையா, இந்த ஏணிலேருந்து இறங்கி அப்படியே இங்கே நிற்க போகிறோம். இங்கே இருந்து அந்த பக்கம் கீழே தடம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பக்கம் தாவ போகிறோம். எப்படி தாவணும், இங்கே என்ன, இங்கே தம்பி நீ என்ன சொல்கிற சரிதான் தம்பி, இது பார்க்கும்போது இவ்வளோ ஹைட்டாக இருக்குது, தாவிக்கின்னு கீழே விழுந்து காலுக்குன்னு உடைய போகுது, ஏதாவது பண்ணிக்க போகிற அப்படின்னு நீ நினைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கவே நடக்காது, வாய்ப்பே இல்லை. அதுதாங்க சேலஞ்சு வீடியோங்கிறது. இதை பண்ணி சக்ஸஸாக முடிச்சு காட்டணும். அதனால தான் இந்த வீடியோவோ ஒரு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இல்லைனா இது எப்படி அங்கே வந்து அந்தாட்ட போக முடியும், அதில் என்ன பண்ணுறதுன்னு உங்களுக்கே தெரியாது. இங்கே பாருங்கள், ஆனால் கொஞ்சம் ரிஸ்க்கு தான் இதில் கொஞ்சம் இறங்கணும். ஆனால் அங்கே பாருங்கள், இறங்கும் போதும் சரி கொஞ்சம் பார்த்து சூதானமாக இறங்கணும். ஏன்னா இது ரொம்ப டேஞ்சரு. அப்படியே ஒரு ஸ்டெப்பில் காலை வச்சுக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நாம் இந்த இடத்துல நிற்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிற்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நிற்க போகிறோம், அதாவது கீழே இங்கே நிற்க போகிறோம். இங்கே நிற்சி இந்த பக்கம், அதாவது அந்த தடத்தில் நம்ம தாவ போகிறோம். அது குரங்கெல்லாம் எப்படி இந்த மரத்து மரத்தை தாவும் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் தாவ போகிறோம். இப்போ கடவுள் ஏன்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க, ஒரு வழியை காட்டுவான்னு சொல்லுவார். அந்த வழியெல்லாம் நமக்கு யாருமே காட்ட மாட்டாங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையை வச்சு அவங்க வந்து முன்னாடி வரதான் பார்க்கணும் வழியே எந்த ஒரு விஷயமும் வந்து நம்ம தப்பான விஷயம் எதுவும் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இந்த வீடியோ வந்து பார்க்குற எல்லாரும் சரி, பொதுமக்களும் சரி, இது வந்து சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு கற்பனை வீடியோ மட்டும்தான். என்ன சொல்கிறேன், இது யாரும் ட்ரை பண்ண வேண்டாம். இது இப்படியெல்லாம் நீங்கள் எல்லாம் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, இதை பார்த்துட்டு ஏதாவது சின்ன குழந்தையும் சரி, பெரியவங்களும் சரி, இல்லை என்னாட்டு ஆளும் சரி, யாரும் ட்ரை பண்ண வேண்டாம். இது வந்து அவங்களுக்கு சேஃப்டி கிடையாது. நாங்கள் பட் ஆனால் சேஃப்டியோட தான் நாங்கள் செய்வோம். இது யாரும் வந்து ட்ரை பண்ண வேண்டாம். ஏன்னா அப்படின்னு சொல்கிறேன், இது ஏன்னா அவங்க உயிர் கூட பாதிப்பு ஏற்படலாம். இங்கே பாருங்கள், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மயில் சவுண்ட்லாம் எக்கச்சக்கமான மயில் இருக்குது. அப்படியே கத்த சவுண்டு அப்படியே காது கொயங்கன்னு மக்களே. இங்கே பாருங்கள், பார்க்கும் போது சோ my God, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு 20 அடிக்கு மேலே, அதாவது 30-40 அடிக்கு மேலே ஆழம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு எனக்கு கீழே குதிச்சுமா வச்சுக்கோங்க, வந்து சொல்கிறது எலும்பு கூட சிக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான இது சொல்லலாம். ஆனால் பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குது. அது இல்லாமல் எனக்கு கொஞ்சம் அப்படியே நெஞ்சு படபடபடன்னு துடிக்குது வர, இதயம் வந்து இப்போ தான் ஃபாஸ்ட்டாக துடிக்குது. ஆனால் பட் இதெல்லாம் துடிச்சா வேலைக்கு ஆகுமா? கண்டிப்பாக வந்து பயந்துகிட்டே இருந்தால் வச்சுக்கோ, வாழ்க்கையில் பயந்துட்டு தான் இருக்க முடியும். எந்த ஒரு சாதனையும் நம்ம சாதிக்க முடியாது. வாழ்க்கையில் அப்படி ஒரு கோழையாக தான் உட்காந்துருக்க முடியும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாலத்தை பார்த்தீங்கன்னா இன்னொரு பாலம் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி தெரிஞ்சு இன்னொரு ட்ராக், ரயில்வே ட்ராக் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் பட் வந்தால் ரொம்ப நல்லா தான் நினைக்கிறேன். ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன சொல்லணும்னு வச்சுக்கோங்க, இந்த ரயில்வே ட்ராக் வந்து போகும்போதும் சரி, இங்கே வந்து நிறையா மலைகள், குன்றுகள், அதே மாதிரி சில அந்த நீர்வீழ்ச்சி, அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த ஏரிகள்லாம் செம்மையாக இருக்குது. போகும்போது நல்லா ரசிச்சுட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு ரயில்வே ட்ராக்குனா இந்த ரயில்வே ட்ராக்குன்னு சொல்லலாம். ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் பயணம் வந்து. பயணம் பண்ணும்போது செம்மையாக அப்படியே ரசிச்சுட்டு இந்த போகிற மாதிரி ஆடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மயில், அப்புறம் அந்த குரங்குங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு த்ரில்லிங்காக இருக்கும். அப்படியே ஒரு பயணம் சொல்லலாம் அந்த ரயில்வே ட்ராக் பயணம் வந்து. இங்கே பாருங்க, இப்போ நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஸ்டார்ட் ரெடி ஒன் அப்படி சொல்லுவாங்க பாருங்கள். ஒரு கல் தூக்கி போட்டு பார்க்கலாம். இதுக்கும் கொஞ்சம் பயம்தான் இருக்குது. பா என்ன சவுண்டு, அதாவது கல் கீழே போகும்போது ஒரு திடீர்னு ஒரு சொல்கிறேன்னு வச்சு ஒரு பாம்பு அடிச்சா ஒரு சவுண்டு இருக்குங்க. அந்த மாதிரி ஜஸ்ட்டு ஒரு சாதாரண ஒரு சின்ன கல் தான், அதை அப்படி தூக்கி போடுறேன். அதே பாருங்கள் எவ்வளோ சவுண்டு கேட்குதுன்ட்டு. நான் குதிச்சுனா இருப்பேனா பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி சேலஞ்சு வீடியோ ட்ரை பண்ணுறோன்னு முடிவு பண்ணியாச்சு. இறங்கி ஆகணும். இன்றைக்கி இந்த மக்கள் மத்தியில் இன்றைக்கி ஒரு நம்ம ஒரு எப்படி சொல்கிறது ஒரு இதாகணும் அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக, ஏன்னா அவங்களுக்கு நம்ம வாக்கு கொடுத்துட்டோம் இன்றைக்கி ஒரு சேலஞ்ச் வீடியோ பண்ணுறோம்ட்டு. கண்டிப்பாக பண்ணால் தான் நல்லது. கடவுளே ஏசப்பா எல்லாம் எப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கோவேன், எல்லா கடவுளும் கும்பிட வேண்டியதாக இருக்குது. அப்படியே கடவுளே ஏசப்பா, அப்புறம் கர்த்தரே, கர்த்தரேனாலே ஒன்று தான், ஏசப்பானாலே ஒன்று தான். அப்புறமேட்டுக்கு இல்லாத கடவுள்லாம் கும்பிட வேண்டியதான். அவங்க மேலே பாரத்தை போட்டு இங்கேருந்து தாவ வேண்டியதான். அதாவது முரளி ஏதோ படம் சொல்லுவோம் இல்லைங்களா, தாவுடா செவலை தாவுடா தாவு அப்படி சொல்லுவாங்க. அதை மாதிரி தான் இப்போ தாவணும். இப்போ நம்ம வந்து என்னென்னா ஒரு பெரிய குச்சி ஒன்று எடுத்துக்க போகிறோம். குச்சி வந்து எடுத்து ஒரு மூங்கில் இங்கே சென்டரில் ஊனி அந்த பக்கம் எப்படி வில்லு மாதிரி வளைஞ்சு அந்த பக்கம் போக போகிறோம். அதுதான் இன்றைக்கி த்ரில்லிங்கான ஒரு சேலஞ்சு வீடியோவே. மக்களே இங்கே பாருங்க, இப்படியே ஒரு வழியாக மேலே இருந்து நம்ம தாவியாச்சு. இங்கே பாருங்க, கடைச்சா கரெக்டாக இங்கே வந்து நம்ம குதிச்சாச்சு. பார்க்கும்போது சார் நானும் பயந்துட்டே இருந்தேன். ஆனால் கண்டிப்பாக குதிக்கல மக்களே. என்ன பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த 1 by 1 ஒரு இது இருக்குது, போல் நெட் இருக்குது, அந்த ஹோல்ஸ் இருக்குது. அந்த ஹோல்ஸ் அப்படியே காலை வச்சு அப்படியே இறங்கி அப்படி கீழே இறங்கி வந்துட்டேங்க. எல்லாரும் வந்து குதிப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க. ஏன்னா பட்டு குதிக்கல, ஏன்னா அப்படியே இறங்கியாச்சு. வேலைனா கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஆனால் கொஞ்சம் பிடிக்கிறதுக்கெலாம் வசதி இல்லை, ஆனால் கொஞ்சம் ரிஸ்க். ஆனால் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க, சக்ஸஸாக இப்படி இந்த இது முடிச்சாச்சு. இங்கே பாருங்க, ஆனால் ஹைட்டு பாருங்க, பயங்கர ஹைட்டு. பார்க்கும்போது சாமி தலை சுற்றுதுங்க. இன்னும் இங்கே குதிச்சோம்னா அவ்வளோதான்.